SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
ஈழத்தமிழர்களை ஒடுக்க புதிய ஆயுதம், நம்பி நம்பி ஏமாறும் தமிழர்கள். தமிழர்களின் இறுதி யுத்த நினைவு கூறல் சட்ட நடவடிக்கைகளுக்கு தயாராகும் அனுர அரசாங்கம். கேலி கூத்தாக மாறிய நாடாளுமன்றம். அமெரிக்கா தூதரகம் விடுவித்துள்ள அவசர எச்சரிக்கை. இன அழிப்புக்கு தயாராகிறதா அனுர அரசு? சபையில் ஸ்ரீதரன் கேள்வி. ஆரம்பமானது இறுதி யுத்தம், திக் திக் நிமிடங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
ஈழத்தமிழர் விவகாரத்தில் தொடர்ந்தும் வெறுப்பை வெளிப்படுத்தி வரலாற்று துரோகங்களை அரங்கேற்றி வரும் இந்தியா தம்மை நம்பி வந்த ஈழத்தமிழர்களை 30 ஆண்டுகளுக்கு மேல் அகதியாகவே நடத்துகிற அவலம் நேற்று இந்திய உச்ச நீதிமன்றத்தில் ஈழ அகதி ஒருவர் தொடர்பான தீர்ப்பின் மூலம் மீளவும் தன்னை ஒரு ஈழத்தமிழர்களுக்கு எதிரான ஒரு நாடாக அடையாளப்படுத்தியிருக்கிறது. இலங்கையில் காந்தி சதுர்க்கம், காந்தி பூங்கா, மகாத்மா காந்திக்கு சிலை என்று இலங்கையர்கள் இந்தியாவில் மீதான ஆதரவை வெளிப்படுத்தினாலும் இந்தியாவோ ஒரு எதிரியை பார்ப்பது போலவே பாவித்து வருகிறது. இந்நிலையில் ஈழத்தமிழர்களுக்கு இந்தியா இதுவரை என்ன செய்திருக்கிறது என்று கேட்டால் உண்மையில் இதுவரை எதுவுமே செய்யவில்லை என்பதுதான் பதில். நாட்டில் இனவழிப்பு இடம்பெறவில்லை என அரசாங்கம் அறிவித்துள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நேர்காணல் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களை இலங்கை இராணுவம் அழித்திருந்தால் அதனை இனவழிப்பு என்று குறிப்பிடலாம் என்று தெரிவித்துள்ளார். எனினும் அவ்வாறு இடம்பெறவில்லை எனவும் அவ்வாறான சம்பவம் ஒன்று எப்போதும் இடம்பெறவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போரின் போது சிவிலியர்களை பாதுகாத்துக் கொண்டே முன்னகர்வுகளை மேற்கொள்ளப்பட்டது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இறுதிக்கட்ட போரின் போது தமிழீழ விடுதலை புலிகள் பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்திய போதிலும் படையினர் அவர்களை மீட்டிருந்தார் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இனவழிப்பு மேற்கொள்ளப்பட்டதாக எந்த ஒரு நாட்டிலும் சாட்சியங்கள் நிரூபிக்கப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கனடா அல்லது உலகில் எந்த ஒரு நாடும் இலங்கையின் இனவழிப்பு இடம்பெற்றதாக கூறினாலும் அதனை எதிர்ப்பதாகவும் அதனை நிராகரிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளின் பெயர், அவர்களது சின்னங்கள் போன்றவற்றை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் நினைவுகூர நிகழ்வுகளில் பங்கேற்பவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். போரில் உயிர்நீத்த உறவுகளை நினைவு கூறுவதற்கு எவ்வித தடையும் கிடையாது என்ற போதிலும் பயங்கரவாத இயக்கம் ஒன்றை பிரச்சாரம் செய்யும் வகையிலான நிகழ்வுகளை அனுமதிக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சர் சந்திரசேகருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தால் நாடாளுமன்றத்தில் அமைதியின்மை நிலவியுள்ளது.
அர்ச்சுனா தேர்தலின் போது வெளிநாட்டவரிடையே பணத்தை ஏமாற்றி பெற்றுக்கொண்டு வசூல் மன்னன் என சந்திரசேகர் அவரை வர்ணித்துள்ளார். இதையடுத்து இன்றைய தினம் இருவருக்குமிடையே கருத்து முரண்பாடு ஏற்பட்டதால் நாடாளுமன்றம் கேலி கூத்தாக இடமாக மாறியுள்ளது. அத்தோடு பெண்களை கொச்சைப்படுத்தியதன் காரணமாக தற்போது நடைபெற்ற தேர்தலில் அர்ச்சுனா ஒரு உறுப்பினரை கூட பெற முடியவில்லை எனவும் அமைச்சர் சந்திரசேகரர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மை காலமாக தூதரக அதிகாரிகளைப் போன்று போலி சமூக ஊடக கணக்குகளை அதிகளவில் உருவாக்கி வருவதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதரகம் எச்சரிக்கை விடுவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தல் விடுவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடக பயனர்களை எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என தூதரகத்தின் உத்தியோகபூர்வ அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க தூதரகம் அல்லது அதன் பணியாளர்கள் பேரில் செயற்படுத்தப்படும் எந்த ஒரு கணக்கையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்கா தொடர்பான தகவல்களை தேடி வரும் பலரை இலக்காக கொண்ட போலி கணக்குகள் வழியாக தவறான தகவல்களும் மோசடி நடவடிக்கைகளும் அதிகரித்து வருவதாகவே இந்த எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. நாங்கள் வழங்கும் உண்மை மற்றும் புதுப்பிக்கப்பட்ட தகவல்களை பெற போலிகளை தவிர்த்து நேரடியாக அதிகாரப்பூர்வ மூலத்தையே அணுகுங்கள் என தூதரகம் அறிவித்துள்ளது. வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள் குறித்து வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலானது தமிழ் மக்கள் மீதான மீண்டும் நீங்கள் நிகழ்த்தும் ஓர் ரகசியமாக கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு ரீதியான ஆயுதம் என்று தான் நினைக்கிறேன் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் அவருடைய காணிகளுக்கான ஆவணங்கள் எதுவும் இல்லாத சூழ்நிலையில் கடந்த மார்ச் 28ஆம் தேதி வர்த்தமானி மூலம் இந்த அறிவித்தல் கோரப்பட்டிருப்பது அந்த மக்களை பொறுத்தவரையில் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகும். யுத்தம் நடந்த பிற்பாடு அவர்கள் இருக்கும்போதே தையிட்டியில் விகாரை கட்டி அந்த காணியை தருமாறு கோருகின்ற சூழலில் இன்று நாவற்குழியில் காணியை பிடித்து விகாரை கட்டியிருக்கின்ற சூழல் இராணுவ முகாம்களுக்கு வழங்க முன்னெடுத்திருக்கிறீர்கள் என்ற அச்சம் தோன்றியிருக்கிறது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் உள்ள யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்டங்களை கூடுதலாக மையப்படுத்திய வகையிலேயே அங்கிருக்கின்ற பெருமளவான ஏக்கர் காணிகள் என்ன தேவை என்பதற்கான ஒரு மறைமுகமாக கருத்தியலுடன் அந்த காணிகளை அளவீடு செய்வதற்கும் அதன் உரிமையாளர்கள் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும், இல்லையேல் நாங்கள் ரத்து செய்வோம் என்ற அடிப்படையில் தான் வந்திருக்கிறது எனவும் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
நேற்று அதிகாலை மாத்திரம் காசாவில் 50 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். பிரித்தானியா, பிரான்ஸ், கனடா போன்ற நாடுகள் இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகளை போடப்படுவதாக எச்சரித்துள்ளது. காசாவுக்குள் உணவுப் பொருட்களை அனுமதிக்குமாறு 22 நாடுகள் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றது. பாலஸ்தீனர்கள் தரப்பில் 61,700 பேர் கொல்லப்பட்டு 1,21,398 பேர் படுகாயமடைந்துள்ள காசா யுத்தம் கொடூரமான மற்றுமொரு பரிணாமத்தை நோக்கி செல்லப் போகிறது என்று உலகமே அச்சப்பட்டுக் கொண்டிருக்க தனது புதிய படை நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது இஸ்ரேலிய இராணுவம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஈழத்தமிழர்களை ஒடுக்க புதிய ஆயுதம், நம்பி நம்பி ஏமாறும் தமிழர்கள்.
தமிழர்களின் இறுதி யுத்த நினைவு கூறல் சட்ட நடவடிக்கைகளுக்கு தயாராகும் அனுர அரசாங்கம். கேலி கூத்தாக மாறிய நாடாளுமன்றம். அமெரிக்கா தூதரகம் விடுவித்துள்ள அவசர எச்சரிக்கை. இன அழிப்புக்கு தயாராகிறதா அனுர அரசு? சபையில் ஸ்ரீதரன் கேள்வி. ஆரம்பமானது இறுதி யுத்தம், திக் திக் நிமிடங்கள்.